நீங்க பெரிய மைக்கிலே பேச தெரியுறீங்க, இந்த மைக்கில் பேசுங்க.
இது மண் இது மண்ட மைக்கில் எனக்கு பேசி பழக்கம் இல்லை.
அது கருப்பை.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்தி மேல
அங்கு என்ன தெரிகிறது?
அண்ணே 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 இரு, அவர் ஆசை நம்ம நிறைவேற்றணும். அவர் ஆசையை நிறைவேற்றிடலாமா? எல்லாருக்கும் ஓகேவா? அவர் வந்து என் மேல இடிக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஓகேவா? டன்னா ஊத்திக்க மாமா ஒரு
அது சண்டாளி ஒரு பப்புனா கொண்டுட்டு அடி.
ஏ ஏ நீ மட்டும் இடிக்கிற, நான் இடிக்க மாட்டேனா? அது வாங்க, நான் மட்டும் இடிக்க மாட்டான். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு ஆளை இருப்பு.
அன்னாரின் இறுதி சடங்கு. தம்பி ஏய் ஏய் நான் இருக்கம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
உன்கிட்ட இடிச்சோம்னா எங்களை தான் வலிச்சாலணும்.
கொளத்துப்பட்டி பருத்தி வீரன் பாலாஜி அன்பு ஆசை மச்சான், I love you. டொங்காசு பயலுகடா கொடூரம்மா.
சட்டை கிழிஞ்சிருந்தா
ஏ தச்சு மூடு தில்லடா குஞ்சு கிழிஞ்சிருச்சு.
டேய்
ஏய் பங்காளி, ஆனா ரெண்டு பேரும் படுத்து கிடந்தாலும் தூக்கி விட்டு அடிக்கிறாங்கடா ரெண்டு பேரும்.
அண்ணே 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 அண்ணே, அவங்க ரெண்டு பேரும் யாருண்ணே?
ஐயா,
அவங்க யாரு? எனக்கு என்ன வேணும்?
இவங்களும் உனக்கு தங்கச்சி, அவங்களும் உனக்கு அக்கா.
யார் தாண்டா எனக்கு அத்தாச்சி?
உனக்கு அத்தாச்சி.
அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம்ம போறி அடி பொண்ணாத்தா. ஏ
ஏ கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. ஏய்
அம்மா அம்மா, அவர் சிமெண்ட் மூட அளவு எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன இருபதுக்கு?
ஆனா மொத்தம் ஒரு பணம் உழுக போகுது ஊர்ல.
எந்திரியா எந்திரிங்கடா.
இனிமே அந்த பிள்ளைய தொட்டா
அடிய கம்பக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ அடி பொண்ணாத்தா.
கம்மாக்கரா ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா. ஏய் ஏ மருதமணி தாவுடா தாவு.
உனக்கெல்லாம் அந்த பிள்ளை கேக்குதா?
எனக்கு அடிப்பியா?
ஏய், உன்னை மண்ணு அடப்பே.
ஏ சகல, என்னம்மா அண்ணே சொல்ல ஒரு சொல்லட்டும்டா.
இல்ல, நான் சங்கீதம் பேச போறேன். ஏ வாகான அலமர அலமர.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
தம்பி
டே பப்பிஸ்தானுடா,
டேய், ஏன் முன்னால ஏன்டா ஆடுற?
கூடவே திரியிறிய செவ்வாழ,
பொம்பளைட்ட ஆடுறா.
எனக்கு அவங்க ரெண்டு
என்னடா
எனக்கு அவங்க ரெண்டு பேரும் கரெக்ட் ஆகாத இருக்க தம்பி.
என்ன செய்யறது நம்ம?
கைய தொங்க போட்டு பேச தலைவா.
இல்லப்பா, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேனே,
நீ ஏன்டா அப்படி கட்டிக்கிட்டு பேசுற?
ஐயோ, கைய கட்டி பிடிக்காத.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
நம்மளுக்குள்ள என்ன மரியாதை?
வேணாம், என்னை கட்டி பிடிக்காது.
சாமிக்கு ஆகாதுப்பா, கையெடுப்பா.
நேத்து ராத்திரி
அங்க ஓட நேத்து ராத்திரினா
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு ஆக்கப்பட ஆசைப்பட் மேனான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மென்னுறீங்களே. அவங்கள கட்டிக்கிட்டா சித்திரைய புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, அது போடாத கை வாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே.
கஜா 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 கிண்ணா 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 கிண்ணா.
என்ன நடக்குது?
புடிச்சோன்னு காய எடுத்து போடுவேன்.
டே தகப்பா, கிண்ணா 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 கிண்ணா.
அடியா அடியா கட்டப்புள்ள குட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள க
ஏய், உன் பொட்டியில ஒரு குடம் தண்ணி ஊத்துவோண்டா, ஒரு குடம் தண்ணி ஊத்துவேன்.
என்ன கோபுற
இல்ல அந்த பிள்ளை அப்படியே இங்க வர பொம்பளை அப்படியே செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கு பொம்பளை. இப்படி பொம்பளை ஆடி வருதே, நீ என்ன இப்படி இப்படி நிக்கிட்டே போறியா?
இல்லண்ணே சங்கீதாடினே
அண்ணே? இப்படி இப்படின்னா என்னண்ணே?
கூடலூர் குண்டுமல்லி வாச பிடிக்க வந்தவழி வாச கொத்தமல்லி.
ஐ
காணாமே. அங்கே ஆடுறானா எங்க என்ன குண்டி அடிக்கிறானா?
முதுகுல குத்துறாண்டாவே,
ஆனா எப்படி பீஸ் போட்டுருக்கு நம்ம நாடகத்துக்கு.
பிரியா ஜஸ்ட் மிஸ்.
முண்டைக்கு எட்டல. அதான்
முதுகுல குத்தி விட்டாயா?
அது கரை குறி பக்கத்திலே.
ஏ சகல, ஏ சகல,
காரைக்குடி திண்டுக்கல் வந்திருக்கா, திண்டுக்கல் பக்கத்துலன்னு பாடுங்க.
சரி சரி
என்ன ப்ரோ?
அவன் அவசரத்துக்கு அங்கதான்.
சரி சரி ப்ரோ, கோச்சிக்கிறாய் ப்ரோ. அடி காரைக்குடி பக்கத்திலே. அண்ணே சிமெண்ட் முடிய ஜிம் பண்ணி எடுத்துக்கிறேனே.
ஐயோ
எங்கட வாயை கொண்டே வைக்கிற?
திண்டுக்கல் பக்கத்திலே
விதி
நீ திண்டுக்கல் பக்கம்னா அந்த பக்கத்துல.
புதுப்பட்டு கிராமத்திலே
நாய் மூக்கு குடிக்குதுடா.
தொட்டு
தம்பி, இந்த மாடு காலைக்கு தெரியுது.
அது என்ன பாட்டு?
எல்லாரும் ஐயா, எல்லாரும் ஐயப்பன் கோயில்
மழை பெய்யுது.
மழை பெஞ்சு
மாலை விடுங்க.
ஏய் இரு, பாடுங்க.
ஊரெல்லாம் தண்ணி,
ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
மழை பெஞ்சு
அட ஏங்கடா நீங்க வேற ஊர ஊர வந்து.
தலைவா
ஏய், காலையில அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாங்க, இந்த பிள்ளை கொடுக்குறியாடா?
ஏப்பா இது நீங்க எழுதி கொடுத்தீங்களா இல்ல வேற யாரும் எழுதி கொடுத்தாங்களா? ராகவ்
ஓ,
ராயல் பாய்ஸ் கொடூரமா டி புதுப்பட்டியை சேர்ந்த அவர்கள் எனக்கு அன்பளிப்பு. எனக்கு தானா? யாருக்குடா?
என்ன உனக்கு லேடிஸ் லேடிஸ் தான் கொடுப்பாங்க.
எல்லாத்துக்கும் தானா? எல்லாருக்கும் அன்பளிப்படுத்த கௌரவப்படுத்திய ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அம்மா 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 அம்மா, இவர் இவர் பெரிய சங்கீத பேரரசு.
ஜோரா ஜோரா கை தட்டுங்க எல்லாம். தாளை போட்டு பாடுறா. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. ஆ வதிய சொன்னா வதிய மாட்டேங்கிறாப்ல.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, இந்த மலையாண்டி சாமி.
தண்ணி. அண்ணே மாயாண்டி சாமிக்கு,
ஆட அட இருடா சொல்லட்டும்டா, இருடா. நீங்க பாடுங்க.
அண்ணே மாயாண்டி சாமிக்கு
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, இந்த மலையாண்டி சாமிக்கு கைய தண்டி, தக்க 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 தக்க
தண்ணி.
என்னது கை தண்டி?
அண்ணே மலையாண்டி சாமிக்கு என்னண்ணே?
இல்லம்மா, மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு கச்ச கச்ச கச்சவான்.
ஆ இல்ல தொட தண்டின்னு என்னமோ சொல்லிப்பாங்க.
அது சங்கீதம், உங்களுக்கு புரியாது. இது வந்து பிரிங் ரோல்.
கொலா காயுது
அது ஏற்கனவே காஞ்சி போய் தானே கிடக்கு போயா.
என்னது? டே மருதமணி நிலாடா, கொலா இல்லடா.
நிலாவா அங்க நிலா
அது மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மாமியா சுத்துல
தண்ணி
ஏடா கிறுக்கு பல என்னடா பாடுற? டேய்
கத்தாதி கத்தாதி.
வந்தே போனவெல்லாம் ஆரம்பிச்சாயடா.
ஐயா காங்கிரஸ் போட்டாச்சா? எத்தனை பேருக்குள்ள கம்பெனிக்குள்ள லூசு முண்டை? டேய், ஒரு அளவு இல்லையாடா?
நானா வந்த அக்கா
ஏ லூசு முண்டை பையன் இவடா.
நான் என்ன தப்பா நினைக்கிறீங்களா?
நீ தொடாத
அப்படியா போங்க, நீங்க வாங்க அப்பா என் கூட வாங்க. ஆமா.
பா. இல்ல இவர் ஐயா போய், இவர் ஐயா போய் கிணத்த சுத்தம் பண்ணட்டும்.
இல்ல இல்ல, இவங்க இழுத்துக்கிட்டு நடந்து போனாலும்
அது வந்து இது அது இது இது எது?
எது? அதுதான் வாயில வர மாட்டேங்குது.
கிணத்த சுத்தம்
போய் தொலை போத.
கிண
அம்மா நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சா படி நடக்க வேணாம். ஏ
ஏய் ஏய் நாடகத்தை நிப்பாட்டு, எல்லாரும் எந்திரிச்சு போங்கப்பா. ஏய் மைத்தடா. ஏய் ஐயா
ஏன்னு
ஏ ஐயா ஐயா சத்தம் போடாது அண்ணே, அடுத்த ஆள் வாங்க, வரிசையில் வாங்க.
அவ்வளோ ஐயா கார்த்திராஜா
இல்லை இல்லை, உள்ள சாதம் பார்க்குறாங்க எப்படி போடலாம்னு கயிறு.
குரு சுக்கிரன் எங்க இருக்காப்ல?
இல்ல அவங்க மாட்டு தொலைவா அந்த அடி அடிக்கிறானே நம்ம.
ஏ சகல, இப்ப என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு?
அம்மா
ஆசைய காத்துல தூ.
அம்மா எல்லாருமே கார்த்திகை மாசம்
ஆனா வெட்டி புண்ணாக்கு எங்கடா கை வைக்கிற?
இல்லம்மா, எல்லாரும் கார்த்திகை மாசம் மாலை ஓட்டிருக்காங்க.
நேற்று இல்லை நாளை இல்லை, சின் சின் சாக்கு சின் சின்.